அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை அறிந்து கொள்வோமா குழுமத்தின் சார்பாக நம்ம சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வரலாற்றை பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு பகுதி 5 இன்ஷா அல்லாஹ். அதனை விட்டொழியுங்கள் என்றார் சயீத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி தீனார் பற்றி அறியாமலே. அப்படியானால் எனக்கு நீ உதவுவாயான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனைவி தலையாட்ட அனைத்து தீனார்களையும் ஒரு பையில போட்டு நகரில் உள்ள அனைத்து ஏழைகளுக்கும் கொடுத்துட்டாங்க. என்ன சொல்வது, போதாமையில் உள்ளதே போதும் என்ற வாழ்க்கையை நம்மால் முழுதும் உணர்ந்து கொள்ள முடியுமா என தெரியவில்லை. ஹிம்ஸ் ஈராக்கில் உள்ள கூஃபாவிற்கு இணையாய் ஒரு விஷயத்தில் திகழ்ந்தது. கூஃபா நகரின் மக்கள் அதன் ஆட்சியாளர்களை குறை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதேபோல் ஹிம்ஸ் வாசிகளும் குறை சொல்ல இது சிறு கூஃபா என்றே அழைக்கப்படும் அளவிற்கு ஆகிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியா வந்தடைந்தார்கள். ஹிம்ஸ் மக்களுக்கு சயீத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது மிக பிரதானமாய் 4 குறைகள் இருந்தது. நமது ஆட்சியாளர்களை பார்த்து பழகிவிட்ட நமக்கு அவையெல்லாம் கிறுக்குத்தனமான குறைகள் தான். ஆனால் குறைகளை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அதிர்ச்சியுற்றார்கள். அது பொறுத்து கொள்ள முடியாத குறைகள். சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேல் தான் கொண்டிருந்த நம்பிக்கைக்கு கேடு வந்துவிடுமோ என்று கலீஃபாவை கவலை கொள்ள வைத்த குறைகள். மக்களுக்கு பதிலளிக்க கவர்னரை அழைத்தார்கள். இவர்கள் அலுவலுக்கு வருவதே சூரியன் உச்சிக்கு வருவதற்கு சற்று முன்னர் தான் என்று முதல் குறை தெரிவிக்கப்பட்டது. இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் சயீதே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். சற்று நேரம் மௌனமாயிருந்தார்கள் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் மேல் ஆணையாக நான் இதனை வெளியில் சொல்ல விரும்பவில்லை. ஆயினும் இப்பொழுது பதில் சொல்ல வேண்டியது கடமையாகிவிட்டது. எனது குடும்பத்திற்கு ஒத்தாசை புரிய வேலையாட்கள் யாரும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்ததும் ரொட்டிக்கு மாவு பிசைவேன். மாவு உப்பி வரும் வரை காத்திருந்து பிறகு அதனை அவர்களுக்கு சமைத்து கொடுத்து விட்டு வருவேன். சுபஹானல்லாஹ். இரவில் இவர் எங்களை சந்திப்பதே இல்லை என்று அடுத்த குறை தெரிவிக்கப்பட்டது. மிகவும் தயக்கத்திற்கு பிறகு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு பதிலளித்தார்கள். இதனையும் நான் பகிரங்கப்படுத்த விரும்பவில்லை. பகலெல்லாம் எனது நேரத்தை இவர்களுக்காக அழித்து விடுகிறேன். ஆகவே இரவு நேரத்தை என் இறைவனுக்காக அவனது பிரார்த்தனையில் கழிக்கிறேன். மாதத்தில் ஒரு நாள் இவர்கள் எங்களை சந்திப்பதே இல்லை என்று மூன்றாவது குறை சொல்லப்பட்டது. அமீருல் முஃமினீன், எனக்கு வீட்டு வேலையில் உபகாரம் புரிய வேலையாட்கள் யாரும் இல்லை. உடுப்பு என்று என்னிடம் இருப்பது நான் உடுத்தி இருக்கும் இந்த ஆடை மட்டும்தான். மாதத்தில் ஒரு முறை இதனை துவைத்து காய வைத்து உடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால்தான் அன்றைய தினம் என்னால் பொதுமக்களை சந்திக்க முடிவதில்லை.
அடுத்து என்ன குறை என்று வினவினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவ்வப்போது இவர் மயக்கம் அடைந்து விழுந்து விடுகிறார். அதற்கு பதிலளித்தார்கள் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் குபைப் இப்னு அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவதை என் கண்ணால் பார்த்தேன். குறைஷிகள் அவரை அறுத்து வெட்டி குற்றுயிரும் குலையுயிருமாய் ஆக்கிக் கொண்டிருந்தனர். ரத்தம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது அவரிடம் கேட்டனர், உனக்கு பதிலாக இப்பொழுது இங்கு முஹம்மது இருந்திருக்கலாமே என்று நினைக்கிறாய்தானே என்று. அதற்கு குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முள்குத்த விட்டுவிடக்கூட நான் எனது குடும்பத்துடன் பாதுகாப்பாய் இருந்துவிட மாட்டேன் என்று. அவர்களது ஆக்ரோஷம் அதிகமடைந்து அவரை சிலுவையில் அறைந்து கொன்றனர். ஒரு சாட்சியாக நின்று கொண்டு அவரை காப்பாற்றாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேனே என்ற எண்ணமும் கை சேதமும் ஏற்படும் போதெல்லாம் அல்லாஹ்வின் தண்டனையை நினைத்து உள்ளம் நடுங்கி விடுகிறது. என்னை அறியாமல் மயங்கி விழுந்து விடுகிறேன். என்னை அறியாமல் மயங்கி விழுந்து விடுகிறேன். அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த உமர் கூறினார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹிற்கே புகழனைத்தும். நான் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்கு களங்கம் ஏற்படவில்லை. நாளும் பொழுதும் கொலைகளும் அட்டூழியங்களும் சகாய விலைக்கும் பார்த்து மரத்து போன நம் உள்ளங்களுக்கு இந்த வரலாறு கூறும் செய்தியையும் அதன் தாக்கத்தையும் புரிந்து கொள்வது சற்று சிரமம்தான். சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 20 மரணமடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்ஹம்துலில்லாஹ். சயீத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சரித்திரத்தை நம்ம 5 பகுதியாக பிரித்து பிரித்து பார்த்துட்டோம். இவங்களுடைய வரலாறு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து அபுதல்ஹா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பாடத்தை நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.